ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம ஒரு கார்ட்டூன் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் பேர் Thariga cartoon. உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த ஸ்டோரி வந்து ஒரு ரொமான்ஸான ஸ்டோரி. ஆனால் அவங்க வீட்டுக்கார் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படி வாழுது அப்படிங்கிறது தான் இந்த கதை. பாருங்கள், உங்களுக்கு கதை பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் நான் போடுவேன். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் கதை எப்படி இருக்குன்னு. நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா ஜானு, இப்பதான் வந்தியா?
ஆமாப்பா, இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரே வேலை. ஆடிட்டிங் சம்மந்தமாக நிறைய ஃபைல்லாம் பார்க்க வேண்டியிருந்துச்சா, அதை முடிச்சுட்டு வேக வேகமாக அடித்து பிடிச்சின்னு பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸில் ஒரே கூட்டம். கடைசி வரை ஸ்டாண்டிங்லேயே தான்ப்பா வந்தேன்.
நான் வேணா உனக்கு டீ போட்டு கொண்டு வரட்டுமாமா?
வேணாப்பா, நான் அப்புறமா குடிச்சிக்கிறேன். சரி, சத்யன் எங்கே போயிட்டான் அவன்? சாப்பிட்டானா இல்லையா?
எங்கம்மா சாப்பிட்டான்? ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப அடம். அதனால தான் பார்க்குக்கு தூக்கிட்டு போனேன். வேடிக்கை காமிச்சிட்டு பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்படியே தூங்கிட்டாமா.
சரிப்பா, நான் போய் அவனை பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் டீ போட்டு குடிங்க.
சரிம்மா.
எங்களை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு நீங்கள் மட்டும் சந்தோஷமாக போய் சேர்ந்துட்டீங்க. ஆனால் நம்ம பையனை பாருங்க, அப்படியே உங்களை உரிச்சி வச்ச மாதிரியே பிறந்திருக்கான். உங்களை மாதிரியே அழகான கண்ணு, குண்டு குண்டு கண்ணம், அழகான சிரிப்பு, அப்படியே நீங்களே வந்து பிறந்திருக்க மாதிரி இருக்குது.
என்னம்மா ரேவதி, இன்னும் படுக்கலையாம்மா?
அது வந்து இன்னும் தூக்கம் வரலப்பா.
ரேவதிமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
என்னப்பா சொல்லுங்க.
அது வந்துமா.
சொல்லுங்கப்பா.
ரேவதிமா, நான் சொல்ற விஷயத்தை கேட்டு நீ கோவப்படக்கூடாதுமா.
என்னப்பா கேட்க போறீங்க? சொல்லுங்கப்பா.
ரேவதிமா, இன்னைக்கு நான் தரகரை பார்த்தேன்.
அப்பா என்ன சொல்றீங்க?
அம்மா, நான் நல்லா யோசிச்சுதாம்மா இந்த முடிவுக்கு வந்தேன். நான் இருக்கிற வரையும் உனக்கு துணையா இருப்பேன். நான் போனதுக்கு அப்புறம் உனக்கு யாரும்மா துணையா இருப்பா?
சரி, நான் என்ன செய்யணும்?
ரேவதிமா, உனக்கு ஒரு துணை கண்டிப்பா தேவைம்மா. உனக்கு நல்லதா ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு இந்த அப்பா ஆசைப்படக்கூடாதா?
அப்பா.
ரேவதி, நீயும் ரவியும் மனசார தான் காதலிச்சிங்க. உங்க விருப்பம் தெரிஞ்சுதான் நாங்க எல்லாரும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். நல்லா தான் வாழ்ந்தீங்க. ஆனா விதி, அவன் போய் சேர்ந்துட்டாமா. இனிமே அவனை பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரேவதி, நீ இன்னமும் ரவியை நினைச்சிட்டு வாழ்றதுல எந்த அர்த்தமும் இல்லைம்மா. இன்னமும் உனக்கு வாழ்க்கை இருக்குது. இதுல சத்திய வாழ்க்கையும் அடங்கி இருக்குதுமா. நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா. என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு இந்த அப்பாவை மதிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
அப்பா என்ன இப்படி பேசிட்டு போயிட்டாரு? என் ஃபீலிங்ஸ் புரியாமல். ரவி எப்படி என்னால் மறக்க முடியும்? அவரோட ஒவ்வொரு நினைவுகளும் அவரோட வாழ்ந்த நினைவுகளும் ஒவ்வொரு நாளும் என்னை அணு அணுவாக கொன்னுட்டுருக்கு.
இந்த பஸ் எப்பயுமே லேட்டு தான். ஒரு நாள் கூட டைமுக்குன்னு வந்தது கிடையாது. என்ன ரேவதி, அழகா மேக்கப் போட்டு சூப்பர் ஃபிகரா வந்து நிக்கிற.
ஏ ரம்யா, எப்பயுமே உனக்கு கிண்டல் பேச்சு தானா?
ஏய் ரேவதி, அங்க பாத்தியா, ஆள் சும்மா சூப்பரா இருக்கான்ல. ஹைட்டா ஒயிட்டா, மீச மட்டும் தாண்டி இல்ல, செம்மையா இருக்காண்டி.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவனை பார்த்துருக்கேன்டி. ஒரு வயசான அம்மாவுக்கு 100 ரூபா கொடுத்து போய் சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி கொடுத்தாண்டி. எனக்கு அப்படியே புலர்ச்சி போச்சு தெரியுமா?
ஏய் ரேவதி, ஏடி வச்சுக்கணும் வாங்காம அப்படியே பார்த்துட்டு இருக்க?
ஒன்றுமில்லடி, சொல்லு.
உன்னதான் கூப்பிடுற, கேக்குதா இல்லையா? சொல்லுடி, என்னாச்சு? ஐயா.
ஏய் தள்ளிப்போ அந்த பக்கம். இந்த வயசுல பிச்சை எடுக்கிற?
சார் கையை எடுங்க சார். இங்கே வாமா, அழாத. உன் பேர் என்ன? நீ எங்கேருந்து வர?
இங்க பக்கத்துல இருக்க குப்பத்துல இருந்து தான்க்கா வரேன்.
அன்னைக்கு என்னமா பெரிய பாரி வள்ளல் மாதிரி 100 ரூபா கொடுத்து அந்த பாட்டிக்கிட்ட போய் சாப்பிடுங்கம்மான்லாம் பக்குவமாக சொன்னான். இன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிறானே, மனுஷனா இவெல்லாம்? ஓ, எனக்கு இப்போதான் உண்மை என்னன்னு தெரியுது. அன்னைக்கு நிறைய காலேஜ் பொண்ணுங்களாம் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இவன் ஹீரோயிஸ்ட்டை காட்டுறதுக்கு அப்படி நடந்திருக்கான் போல. மிஸ்டர், நீங்கள் செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே கிடையாது. இப்படி ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட போய் அரக்கத்தனமாக நடந்துக்கிட்டீங்களே. பேசுங்க, ஏன் அந்த பொண்ணை தள்ளி விட்டீங்க? சொல்லுங்க.
அது வந்து மேடம்.
என்ன சார் வந்து போய் பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களே, இதுவே உங்கள் வீட்டு குழந்தையா இருந்தால் இப்படி நடந்துக்குவீங்களா? உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னா கையை அசைச்சிட்டு போயிருக்கலாமே, அதுக்கே இப்படி நடந்துக்கணும்?
Sorry madam.
ஹே ரேவதி, உனக்கு என்னடி ஆச்சு?
என்னடி ஆச்சா, உனக்கு கண்ணு தெரியல?
மேடம் என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. நீங்க அவங்களோட ஃப்ரெண்டா?
ஆமா சார், நாங்க ரெண்டு பேருமே ஒரே ஆஃபீஸ்ல தான் வேலை செய்றோம். என் பேரு ரம்யா, அவ பேர் ரேவதி.
ஓஹோ, என் பேர் ரவி. நான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றேன்.
சரிம்மா, நீ கவலைப்படாமல் வீட்டுக்கு போ. மற்றதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம்.
சரிங்க அக்கா. சரிங்க சார், நாங்க வரோம். பஸ் வந்துடுச்சு. ஏய் ரேவதி, பஸ் வந்துடுச்சு, வாடி போலாம்.
என்ன இந்த ரேவதி நம்ம கண்ணுக்கு மட்டும் ரொம்ப அழகா தெரியுறா? அவ பார்வை என்னமோ பண்ணுது. பார்க்கலாம், இது எங்க போய் முடிய போதோ தெரியல.
காலையில் நடந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியல. அந்த சின்ன பொண்ணுக்கு நம்மளால ஆன உதவி நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இவன் என்ன இங்கே பண்ணுறான்? இவன் ஏன் இங்கே வந்தான்? காலையில் அத்தனை கொடூரமாக நடந்துக்கிட்டு இப்போ என்னமோ நல்லவ மாதிரி நடித்து பேசிகிட்டு இருக்கானே. சரி, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தான் கேட்போமே. அச்சச்சோ, இவனை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே. அவன் பார்க்கறதுக்குள்ளே நம்ம எப்படியாச்சும் கிளம்பி போயிடலாம்.
ரேவதி கொஞ்சம் நில்லுங்க.
அச்சச்சோ, பார்த்துட்டானா? சரி ஓகே, என்னன்னு தான் திரும்பி கேட்போம்.
ஹாய், சொல்லுங்கள்.
மேடம் வந்தீங்க, என்னை பார்த்ததும் அப்படியே திரும்பி போயிட்டீங்க. மேடம் காலையில் ரொம்ப அப்செட் ஆயிட்டீங்க. காலையில் அவ்வளோ கோவப்பட்டீங்க, இப்போ பேசவே மாட்டேங்கிறீங்க.
சாரி.
சாரின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டா போதுமா?
வேற என்ன எதிர்பார்க்குறான் இவன்? செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டோம். மிஸ்டர்
ரவி.
எஸ் ரவி, காலையில் ரொம்ப அவசரப்பட்டுட்டவங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம.
ரேவதி, நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே எல்லா நேரங்களையும் என்னை தவறாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா என்னோட ராசி எப்படி.
ஓகே ரவி, காலையில் அப்படி நடந்துக்கிட்டீங்க, ஆனால் இப்போ உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே.
ரேவதி, காலையில் என்னோட கோவம் அந்த சின்ன பொண்ணு மேலே கிடையாது, இந்த சொசைட்டி மேலே தான் எனக்கு கோவமே. இத்தனோண்டு வயசுல படிக்காம ஸ்கூலுக்கு போகாம பிச்சை எடுக்கிற குழந்தைங்களை பார்க்கறது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? அப்புறம் அதுவே கோவமாக மாறிடுது. அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க அப்பா கிட்ட போய் பேசி இப்படி எத்தனையோ பிள்ளைங்களை நான் படிக்க வச்சிருக்கேன். இப்போ இந்த பொண்ணையும் நான் பள்ளியில் சேர்க்க தான் போகிறேன். அவளோட அப்பா கிட்ட அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன்.
அதான் நான் நேர்லேயே பார்த்துட்டேனே.
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நல்ல பணக்காரங்க. இப்போ நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறையவே சம்பாதிக்கிறேன். நம்மளை நல்ல நிலைமையில வச்சிருக்க ஆண்டவனுக்கு நான் நன்றி கடனாக செய்யறதா இதை நினச்சிக்கிறேன். ஆமாம், நானே பேசிட்டு இருக்கேன். பேச்சுவாக்கில் என்னை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேனே, உங்களை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லாமே இருக்கீங்க.
நான் எம்காம் வரையும் படிச்சிருக்கேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். படிப்புக்கேற்ற வருமானம் தான். மற்றபடி குடும்பம்னு பார்த்தா எனக்கு ஒரே ஒரு அப்பா, ரிட்டையர்டு வாத்தியார். நாங்கள் காமராசர் நகரில் இருக்கோம். அவ்வளோதான் என்னோடய சுருக்கமான பயோடேட்டா.
இவ்வளோதானா? உங்ககிட்ட இன்னும் எவ்வளவோ இருக்கு ரேவதி.
என்ன இவன் எப்படிலாம் பேசிட்டான்? என்னால் அவன் முகத்தை கூட பார்த்து பேச முடியலையே.
ஓகே ரேவதி, உங்களை நான் அப்புறமா மீட் பண்ணுறேன். பாய்.
ஆ ஓகே ஓகே ரவி. ரவியை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. நம்ம நினப்பு ஃபுல்லாக அவரை பற்றியே தானே நினச்சிட்ருக்கு. என்ன ஆச்சு எனக்கு? நான் எத்தனையோ பசங்களை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஆனால் ரவி மாதிரி எல்லா நினைவும் அவரை பற்றியே தானே போகுது. ஒரு வாரம் ஆகியும் ரவியை இன்னும் பார்க்குற வாய்ப்பே நமக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தேடி ரேவதி, அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டு இருக்க. யாரையோ தேட்டர் போல இருக்குதே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி.
ஏய் ரேவதி, இப்பெல்லாம் நீ ரொம்பவே அமைதியா இருக்க. எப்ப பார்த்தாலும் வளவளன்னு பேசிட்டே இருப்ப. இப்ப நான் ஞானி மாதிரியே மாறிட்ட போல.
ஒன்றும் இல்லடி.
ஏய், எனக்கு எல்லாம் தெரியும்டி.
என்ன தெரியும்? என்ன தெரியும் உனக்கு?
உன் மனசுக்குள்ள உட்காந்து யாரு அலட்சாட்டியம் பண்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
என் மனசில் இருக்கிறது இவளுக்கு எப்படி தெரியும்? அப்படியே கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரியே சொல்கிறா.
சொல்லு சொல்லு. ஏய், சும்மா நடிக்காதடி. யாருன்னு சொல்லட்டுமா? நானே சொல்லணும் தானே நீயும் அமைதியா இருக்க. ரவி தானே? என்ன இவ்வளோ பரவசமா வரா? இதுக்கு மேலேயும் இவ்வளோ சீண்ட வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட்டுடுவா பாவம். ஓகே ரேவதி, பஸ் வந்துருச்சு, வா கிளம்பலாம்.
ரம்யாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. அவ வேற ஆஃபீஸ் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இன்னைக்கு நம்ம தான் தனியாக போகணும் மாட்டேங்குது.
என்ன இந்த பஸ் ஸ்டாப்பில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போ என்ன ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்களும் அவங்கவுங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு கிளம்பி போகிறாங்களே. பஸ்ஸு வேறு எதுவும் வராது போல இருக்கே. வேலை வேறு நிறைய இருக்குது. நிறைய ஃபைல்ஸ்லாம் பார்க்க வேண்டியது இருக்கே. என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஹாய் ரேவதி.
ரவி, நீங்கள் எப்படி இங்கே?
என்ன உமா, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு இந்த வழியா எந்த பஸ்ஸும் வராது தெரியுமா? ஏதோ அரசியல் கட்சி மீட்டிங்கா, அதனால இந்த பக்கம் எந்த பஸ்ஸும் வராது, வேற ரூட்ல திருப்பி விட்டுருக்காங்க.
அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல.
என்ன உமா யோசிக்கிறீங்க? என்னோட பைக்கில் வாங்க, நான் வேணும்னா உங்களை ட்ராப் பண்ணிடுறேன். ரேவதி, ஏன் தயங்குறீங்க? நான் உங்க கூட ஜோடி சேர்த்து வரதுல விருப்பம் இல்லையா?
ஐயோ, அப்படிலாம் இல்லை ரவி.
அப்போ வண்டியில் வந்து உட்காருங்க, நான் உங்களை ஆஃபீஸில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன்.
ரொம்ப thanks Ravi, சீக்கிரமாக கொண்டு வந்து என்னை ஆஃபீஸில் விட்டதுக்கு.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு ரேவதி? உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன?
ரவி, என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் ரேவதி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க.
என்ன இவர் திடீர்னு நம்பர் கேட்குறாங்க? கொடுக்கலாமா வேணாமா? பிடிச்சிருக்குன்னு வேற சொல்கிறாரு. நமக்கும் இவருக்கு பிடிச்சிருக்கு தான், இருந்தாலும் சரி கொடுக்கலாம். 9342083394.
ஓகே ரேவதி, நான் சேவ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் சேவ் பண்ணிக்கோங்க. அடிக்கடி எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஓகே ரவி, நான் அப்புறமா கால் பண்ணுறேன், வச்சிடுறேன். நம்ம அப்பா கிட்ட நம்ம லவ்வை எப்படி சொல்கிறது? சொன்னால் ஏற்றுப்பாரா? சரி, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். நம்ம மனசை புரிஞ்சுக்காமையா போயிட போகிறாரு.